வழக்கத்துக்கு மாறாக நான் இடையாக வந்து பேச வருவதற்கு
கொஞ்சம் நேரம் ஒதுக்கிடுங்க.
நேரத்தை எடுத்துக்கொண்டதற்கு எனக்கு மன்னிக்க மன்னிக்கவும். சீவகன் ஐயாவுடைய உரையை கேட்கும்போது அவரை பற்றிய ஒரு சிறு கவிதை ஒன்றை எழுத வேண்டிய எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, எழுதியிருக்கின்றேன். கூடி களிப்புற்று கூடி களிப்புற்று காதலில் ஊறி திளைத்து கூடியவர் கூடி நின்று மனம் கூடியவர் வாழ்த்தி கூடினரோ உவக்க கழித்தனரோ என்றே விடிய காத்திருந்து வாடி பிரிந்த மலர் செந்தூரம் களைய கண்டு ஓடி வாரி அணைக்கும் பெற்றவளின் நிலையோ நிலைபோல் இங்கு சூடிய விரியுரையால் தமிழ் மாலை அணிய காத்து நின்றார் பொற்கோ. தேடி நத்தேன் குடித்து மலருள் மயங்கி வீழ்ந்து மூடிய மலரிதழால் தன்னில தன்னிலை மறந்த வண்டினைப் போல் மயக்கிய சீவகனின் உரை சிறப்பு.
பூவில் சிக்கிய வண்டா, பூவில் சிக்கிய வண்டா.
பூவில் சிக்கிய வண்டு தேனை உண்ட வண்டு ஒரு நல்ல வண்டுங்கன்னா அது வந்து அதுக்குள்ளே இருக்கும், மூடிவிடும், மலர் மலர்தல் மூடிவிடும், மறுநாள் காலையில் தான் அது இதாகும்.
மாலை வந்து மூடிவிட்டது.
அதே மாதிரி கூடியவர் கூடினரோ என்று காத்து நிற்பாள் அன்னை. அதுக்கு அவங்களுக்கு எப்போ தெரியும்னா அடுத்து மறுநாள் காலையில் வெளிவருகின்ற மகளினுடைய பூக்கள் பூக்களின் நிலையை கண்டும் செந்தூரத்தின் நிலையை கண்டும் அவள் கண்டுகொள்வாள். அது மாதிரி இந்த புத்தகத்தை ஐயா ஒரு அப்படியே ஒரு தடவை காமிச்சார், இங்கே வாங்க
இப்படிதான் பண்ணி.
கசக்கி இருக்காரு என்ன. அப்ப இந்த நிலையை கண்டதுக்கு அப்புறம் பொற்கோவிற்கு இதை விட ஒரு மாலையை சூட வேண்டுமா என்ன? மிக அருமையான எல்லா ஒரே ஒரு பக்கத்தை பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, நுகர்ந்திருக்கிறார், கூடி நுகர்ந்திருக்கிறார்.
எல்லா பக்கங்களிலும் எல்லா பக்கங்களிலும் கிழித்தல் தான்.
வாழ்க வாழ்க சீவகன் வாழ்க.